இந்த கால் வலி, குதிக்கால் வலி இல்லை, சுத்தமா போயிடுச்சு. அதே மாதிரி கையை தூக்க முடியாது ஒய்ஃப்னால, கையை தூக்கினா அப்படி வலிக்கும், அந்த வலி போயிடுச்சு. என் பேர் ஜாகிர் ஹுசேன், திருச்சி பக்கத்துல துவர துவரங்குறிச்சி. வாங்கினேன். என்னுடைய ஒய்ஃபுக்கு முதுகு வலி அப்படிங்கிற கதை அதை வாங்கினேன். முதுகு வலி, இந்த பாத வலி, தோள்பட்டை வலி இவ்வளவு இருக்கனால வாங்கினேன். அவங்க சாப்பிட்டு ரெண்டு பேருமே சாப்பிட்டான். சாப்பிட்டோம்னா பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு ஆச்சரியம், இந்த கால் வலி, குதிக்கால் வலி இல்லை, சுத்தமா போயிடுச்சு. அதே மாதிரி கையை தூக்க முடியாது ஒய்ஃப்னால, கையை தூக்கினா அப்படி வலிக்கும், அந்த வலி போயிடுச்சு. அவரை பக்கத்துல எங்க கிராமத்துல ஒரு நண்பர் கூட கொடுத்தேன். வாங்கி சாப்பிட்டுட்டு கையில இருந்த ஒரு கட்டி கரைஞ்சிருச்சு. சார் கட்டியை காணா சார், கட்டி இருந்துச்சு சார், இப்ப சுத்தமா இல்லை சார் உண்மையிலேயே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. அதே மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறுநீர் கல் இருக்குன்னு சொல்றாங்க, ஸ்டோன், அது கரைஞ்ச ஒரு ஃபீலிங் அவருக்கு வந்து கரைஞ்சிருச்சு. எண்பது எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் கேட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. அதோடைய ரிசல்ட்டும் இப்ப நல்லா இருக்கு சார், எனக்கே மனசுக்கு ஒரு திருப்தியா தெரியும், யூரி நல்லா போகுது அப்படின்னு சொன்னார்.